Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, டியூஸ்டேக்கான vlog தாங்க பார்க்க போகிறோம். டியூஸ்டே அன்றைக்கி மார்னிங் எப்பவும் போல் எந்திரிச்சு என்ன பண்ணோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நமக்கு வேல் பூஜை இருக்கும். அதே மாதிரி எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க அப்படின்னு சொல்லி சில சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க. 3:30 போல் எந்திரிச்சிருவாங்க. ஏன்னா எனக்கு 4 o'clockலேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஜூம்பா கிளாஸ், ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் 3:30க்கு எந்திரிச்சேன்னா ஒரு 4, 4:30க்குள்ளே வந்து பூஜை எல்லாமே வந்து முடித்து ரெடியாக இருப்பேன். கிளாஸ் ஜாயின் ஆயிடுச்சுன்னா அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தான் எனக்கு நேரம் இருக்குங்க. அதனால் அதே மாதிரி பழைய பூவை வச்சு அப்படியே நான் சாமி கும்பிடலாமா அப்படின்னு சில சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. அது பண்ணவே கூடாது. Because அது வந்து ரொம்ப ரொம்ப நெகட்டிவான திங்ஸை வந்து பழைய பூக்கள் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பூவே இல்லாமல் கூட பூஜை பண்ணலாங்க. பட் பழைய பூவில் அப்படியே ரீட்டைனாக ஆரத்தி காட்டக்கூடாது. ஸோ கண்டிப்பாக பழைய பூக்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வேல் பூஜை நம்ம தொடர்ந்து செய்கிறப்போ நமக்கான நன்மைகள் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் வந்து தானாகவே அழிஞ்சிருவாங்கங்க. அதே மாதிரி உங்களுக்கான ஒரு நெறிமுறை உங்கள் வாழ்க்கையில் இந்த டேட்டில் இதெல்லாம் பண்ண, இந்த டேயில் இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு டைம் டேபிள்குள்ளே நீங்களுமே வந்துடுவீங்க. என்னோடய பாப்பாவே இன்றைக்கி என்ன டே அப்படின்னு கண்டுபிடிப்பானா, அம்மா வேல் பூஜை பண்ணாங்களா இன்றைக்கி டியூஸ்டே, இது மண்டே வெனஸ்டேனா அம்மா க்ளீன் பண்ணுறாங்க இன்றைக்கி வெனஸ்டே, இந்த மாதிரி சொல்லுவாள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்கிற பூஜைகளுக்கு இந்த டேட்டில் நம்ம இந்த பூஜை பண்ணுவோம் இந்த டேயில் அப்படின்னு சொல்லி பாருங்கள். குழந்தைங்க வந்து அவ்வளோ அப்சர்வ் பண்ணுவாங்க. இன்கேஸ் நான் வந்து அன்றைக்கி அந்த பூஜை பண்ணலன்னா அதை மென்ஷன் பண்ணி பாப்பா கண்டிப்பாக என்கிட்ட அந்த நாளில் ஒரு தடவைனாச்சும் கேட்டுருவா, அம்மா எனக்கு ஃப்ரைடே தானே, ஏன் நீ வந்து அங்கே ஒரு சாமி ஃபோட்டோ வச்சு பூ போடுவல்ல, ஏன் போடலை அப்படின்னு கேட்பா. அந்த பூஜையோட பேர் தெரியலனாலும் அன்னைக்கு நான் என்ன செய்வேனோ அதை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி சில டைம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டா அப்படின்னா இந்த அபிஷேக பொருள் எல்லாம் வந்து அந்த மேலே வந்து ஊற்றுவோம் இல்லைங்களா, சாமி மேலே அபிஷேகம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இதை வந்து பண்ணுறதுக்கு அவ்வளோ ஆசைப்படுவா. கேட்டுக்கிட்டே இருப்பாள், அம்மா கோயிலெல்லாம் அவங்க தானே பண்ணுவாங்க, இங்கே நம்ம வீட்டில் பண்ணால் நம்மளே வந்து செய்யலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக செய்வாள். ஸோ குழந்தைகளுக்கு இப்போ இருந்தே நல்ல பழக்கங்களை நீங்கள் கற்றுக் கொடுங்க. அவங்க உங்களை பார்த்து தான் வளர்றாங்க, அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டர் என்னோட டாட்டாய்ஸ் ரிங்கை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இதை பற்றி வந்து ஃபுல் வீடியோ நம்ம சேனல்லையே கொடுத்துருக்காங்க. ஷார்ட்டாக சொல்லணுன்னா இது வந்து ஒரு லக்கி சாம் மாதிரி நமக்கு வந்து லக்கை வந்து அதிகமாக வந்து நம்ம சைடு எடுத்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இது போட்டதுக்கப்புறம் சேஞ்சஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய லக்கு வந்து எனக்கு வந்து அந்த இடத்துல நமக்கு அமையாத மாதிரி இருக்கும். பட் நான் இது போட்டதுக்கப்புறம் அது வந்து எனக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி எனக்கு நான் பிலீவ் பண்ணுறேன். நான் அது மேலே முழு நம்பிக்கையாக நான் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் வாங்கி போடலாம். ஏன்னா எந்த ஒரு இதுவுமே நீங்கள் நம்பாமல் இன்னொருத்தங்க செய்கிறாங்க, நம்ம அதை செஞ்சோம்னா கண்டிப்பாக அது நமக்கு சக்ஸஸ் ஆகவே ஆகாது.
நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பிலீவ் பண்ணி அந்த விஷயத்தை பண்ணுறப்போ அதுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். கல்லை கூட சாமின்னு நினச்சி நம்ம சாமி கும்பிட்டோம்னா அது சாமி சிலையாக மாறும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க இதுவுமே நான் பார்க்குறேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டாட்டாய்ஸ் பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் போட்டுட்ருக்கேன். நான் இது போட்டதுக்கப்புறம் எனக்கு நிறைய சேஞ்சஸுமே இருக்குது. என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறமா அதுலேருந்து நான் இதில் என்ன டெவலப் ஆயிருக்கேன் அப்படின்னு கண்டுபிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக அதையுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி வேல் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சமையல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா எனக்கும் பாப்பாவுக்கும் செம்ம சளி, ஒரு மாதிரி இந்த குளிர் வந்து எங்களால் பேர் பண்ணவே முடியல. நானும் பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து குளிர் தாங்காதுங்க. எப்போவுமே ஸ்வெட்டரு வார்மாகவே தான் வச்சுருப்போம். இன்றைக்குமே அதே மாதிரி தான் ரொம்ப குளிர்னால ரெண்டு பேர்த்துக்குமே சளி பிடிச்சிருக்கு. ஸோ அம்மா ரசம் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மிளகு ரசம் வச்சு உருளைக்கிழங்கு மட்டும் ஃப்ரை பண்ணிட்டோங்க. மார்னிங்க்கு பாப்பா நான் அதே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் பூஜையெல்லாம் முடித்தோடனே நான் வந்து டேரெக்டாக வந்துட்டு கிளாஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. ஒரு நாள் எல்லாமே வந்து மாறும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்கிற வாழ்க்கையை முடிஞ்ச அளவுக்கு நம்ம கூட இருக்கவங்கள சந்தோஷமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி யாரையுமே ஹர்ட் பண்ணாதீங்க. அவங்க உங்களை ஹர்ட் பண்ணால் கூட விட்டு கொடுத்து போங்க, தப்பே கிடையாது. விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டோம். அதே மாதிரி உழைப்பு ஒன்று தாங்க நம்மளை உயர்த்தும். மற்றபடி வேறு எதுவுமே நம்மளை உயர்த்துறதுக்கு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் நீங்கள் உழைக்க ஆரம்பிங்க. சின்ன லெவலாக இருந்தாலும் ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அந்த முதல் படி தான் உங்களுக்கான தடங்களாக இருக்கும். முதல் படியாக எப்படியாவது போராடி எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் அந்த போராட்டத்தில் நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த படியிலேருந்து இறங்குறதுக்கு ரொம்ப யோசிப்போம். அதுவே என்ன ஆகும்னா உங்களை வந்து வெற்றியை நோக்கி ஓடுறதுக்கான படிக்கட்டுகளை வந்து அமைச்சு கொடுக்கும். இது இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்கவே மறக்காதீங்க. ஏன்னா ஒரே ஒரு கேட் தான் இருக்கா அப்படியெல்லாம் இல்லைங்க. நிறைய கதவுகள் இருக்குது. நம்ம போய் உள்ளே போய் பார்க்கறது கிடையாது. இல்லை அந்த கதவை தட்டி அதுக்குள்ளே என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வமுமே நம்மக்கிட்ட கிடையாது. நம்மளே நம்மளை சுற்றி ஒரு ரவுண்டு போட்டுக்கிறோம். இவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. வர்ற சம்பளத்தில் நம்ம இருக்கிறோம், வச்சு சமாளிக்கிறோம், நம்ம குழந்தையில பார்த்துக்கிறோம், அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. ஹஸ்பண்ட்ஸ் என்ன பேசினாலும் சரி, நம்ம சுற்றி இருக்கவங்கள நம்மளை என்ன சொன்னாலும் சரி, நம்ம இப்படி தான் நீங்களே ஒரு கால்குலேஷனுக்குள்ளே வந்து அப்படியே ஒரு டோர் போட்டு மூடி உட்காந்துக்கிறீங்க. தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. பெண்களாக பிறந்துட்டீங்க, சாதிக்கிறதுக்காக பிறந்தீங்க அப்படிங்கிறத மட்டும் மைண்ட் செட்குள்ளே கொண்டு வாங்க. பெண்களாக பிறந்தவங்க சாதிக்கிறதுக்கு படிப்பு தேவையா, இல்லை உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமை தேவையா, என்ன தேவை, பணம் தேவையா அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களோட will power, உங்ககிட்ட இருக்கக்கூடிய முடியுங்கிற நம்பிக்கை ஒன்று தான் தேவை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த நம்பிக்கை வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்குவீங்க. படிக்கணும்னு நினச்சா கூட படிக்க தொடங்குவீங்க.
நிறைய இதில் எத்தனை பேர் வந்து சொல்லுங்கள், நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் வந்து சக்ஸஸை நோக்கி ஓடணுங்கிறதுக்காக நான் என்னை இதில் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி சக்ஸஸ் ஆகிற எல்லா லேடிஸ்கிட்டையுமே கேளுங்க, அவங்க படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, நிறைய புதிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ அவங்க ஒரு தொழில் தொடங்குறாங்கன்னா அந்த தொழிலை பற்றின ஆர்வம் அதிகமாகி அதை பற்றின தேடல் வந்து அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். இது எதுவுமே பண்ணாமல் நான் வந்து முன்னேற முடியல, எனக்கு வந்து கதவுகள் திறக்கலை அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் போய் முதல்ல தட்டினீங்களா? நீங்கள் தட்டினா தானே அந்த கதவு திறக்கும். தட்டுறக்கே பயந்துட்டே நின்றுட்டு இருந்தால் எப்போ தான் நம்ம வந்து வின் பண்ண முடியும் லைஃப்பில்? லேடிஸ் கிட்ட இருக்க ஒரே ஒரு பெரிய மைனஸ் இதுதாங்க. என்கிட்ட சிலவங்க வந்து சொல்கிறீங்க இன்ஸ்டாவில், எனக்கு உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறப்போ மோட்டிவேஷனாக இருக்குது, போடுங்க அக்கா, அடிக்கடி போடாமல் நிறுத்திடுறீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. கண்டிப்பாக எனக்கும் ரொம்ப ஆசைங்க, எனக்கு இந்த ஃபீல்டை விட்டு வெளியே போகணுன்னு ஆசை இல்லை. இருந்தாலுமே என்னோடய ஹெக்டிக்கான ஒர்க்குக்கு இடையில நான் வந்து வீடியோஸ் எடுத்து எடிட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கணுங்கிறப்போ கொஞ்சம் டிலே ஆகுது. பார்க்கலாம், இதுலேயுமே என்ன நான் எப்படி டெவலப் பண்ணிக்க முடியும்னு நான் ட்ரை பண்ணுறேன். Because யூடியூப்னா என்னன்னே தெரியாமல் 0% நாலேஜோடு தான் நான் யூடியூப்குள்ளே வந்தேன். எடிட்டிங் ஆப் கூட தெரியாதுங்க. இன்ஷாட்டில் எடிட் பண்ணி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இதுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஆப்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தேடி கண்டுபிடிச்சேன். நான் யார்கிட்டையுமே கேட்டு கண்டுபிடிக்கலாங்க, யார்கிட்டையுமே போய் நான் கேட்டதில்லை, எங்க எனக்கு இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், இது என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படி கேட்கவே மாட்டேன். என்னென்ன மாதிரி ஆப்ஸ் இருக்குது, அந்த ஆப்ஸுக்கு பே பண்ணணுமா, இல்லை அந்த ஆப்ஸை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், இது எல்லாமே நானாக தேடி நானாக கற்றுக்கிட்டேன்னு தாங்க சொல்லுவேன். அதனால உங்களுக்குமே நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன ஃபீல்டு செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைங்க. எடுத்து வைக்கிற ஸ்டெப்பை தயவு செஞ்சு பின்னாடி எடுத்து வைக்கணுங்கிற எண்ணத்துக்குள்ளே வரவே வராதிங்க. கண்டிப்பாக அது வந்து நம்மளை வந்து தப்பாக யோசிக்க வைக்கும். நான் எடுத்து வச்சுட்டேன், இதில் எப்படியாவது நான் வின் பண்ணணும், அந்த ஸ்பேஸை நான் எப்படியாவது நான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்குள்ளே வாங்க. கண்டிப்பாக நீங்களுமே லைஃப்பில் சக்ஸஸ் ஆவீங்க. எனக்கு பார்த்துட்டிங்கன்னா இப்போ காலையில் வந்து பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே நேராக நான் வந்து ஸ்கூலுக்கு போயிடுவேன். ஸ்கூலுக்கு போயிட்டு நான் வீட்டுக்கு வரப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா 2:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. தினமுமே இது என்னோடய ரொட்டீனாக இருக்கனால 2:30க்கு வர்றப்போ நான் வந்து துணியெல்லாம் காய போட்டுக்கலான்னு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து மிஷினில் துணியை போட்டு விட்டுட்டு போயிடுவேன். வந்தோடனே ஃபஸ்ட்டு இந்த ஹேரை கழட்டி தூக்கி மேலே ஒரு கொண்டை மாதிரி இந்த மாதிரி போடணுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிற மைண்ட் செட் வரும். அதே மாதிரி ஈவினிங்கில் பரபரப்பாக வேலைகள் இருக்குங்க. ஈவினிங்குமே எனக்கு கிளாஸ்க்கு போகணுங்கிறனால இந்த மத்தியானம் ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே தான் வந்துட்டு வீட்டுக்கு செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது, அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வைக்க வேண்டிய விஷயங்களை க்ளீன் பண்ணி வைக்கிறது, இது எல்லாமே பண்ணிகிட்ருப்பேன். இது வந்து என்னோடய ரெகுலரைஸ்டு ரொட்டீன் மாதிரி ஆயிடுச்சு. நான் இதுக்கு முன்னாடி வீட்டில் இருந்தப்போ இதே வேலைகளை செஞ்சேன். ஆனால் எப்படி செய்வேன்னா செம ஜாலியாக லெஷராக செய்வேன். இப்போ இதுக்கு எல்லாமே நான் ஷெட்யூல் போட்டு செஞ்சிட்ருக்கேங்க. ஒர்க் எல்லாமே எனக்கு ஷெட்யூலில் செய்கிறேன்.
பட் நான் எடுத்த ஒரு டெசிஷன் என்னென்னா, நான் வந்து என் பாப்பாவான ஸ்கூல் டைமிங் நான் கண்டிப்பாக அவள் கூட இருக்கணும். அதை தாண்டி எனக்கு அந்த அவங்களோட கேரிங்கை தாண்டி நான் வந்து ஏர்ன் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டை வந்து முதல்ல க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். இப்போவுமே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஃபுல் டே ஸ்கூலுக்கெல்லாம் நிறையா பக்கம் வந்து வேக்கன்சிஸ் இருக்குது. பட் நான் வந்து எனக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நான் பாப்பாவையும் பார்த்துக்கணும், அட் the same time என்னோடய கெரியரையும் நான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இப்படி செலக்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்ன மாதிரியே பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. உங்களுக்கு ஒர்க் பண்ணணும், குட்டீஸை பார்த்துக்கறக்கு ஆள் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக ஃபுல் டே டீச்சராக போகலாம். எனக்கு வந்து பாப்பா வந்து எதுக்கு இப்போ அழுதுட்டுருக்கான்னு பார்த்துட்டிங்கன்னா, சாக்கோஸ் பால் போட்டு கொடுன்னு சொல்லி டியூஷனில் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி அழுதுட்டு உட்காந்துருக்காங்க மேடம். நான் வந்து சத்தம் போட்டேன், சாக்லேட் பால் நான் கொடுக்க மாட்டேன், சாக்கோஸே நான் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அவங்க தாத்தா கிட்ட கேட்டு சாக்கோஸ் வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு சாக்கோஸ் பால் தான் வேணும்னு அழுதுட்டு இருந்தா. சரி அழுகிறாளேன்னு சொல்லி சாக்கோஸும் பாலும் போட்டு கொடுத்தாச்சுங்க. ஏன்னா இது வந்து ஸ்டொமக்குக்கு அவ்வளோ நல்லதில்லை அப்படிங்கிறதுனால. அப்புறம் எனக்கு வந்து சளி பிடிச்சிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால நான் மஞ்சத்தூள், மிளகு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜிஞ்சர் தூளும் போட்டு பால் குடிச்சிட்டு கிளாஸ் கிளம்பியாச்சு. நான் கிளம்புறப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3:35 அப்படி இருந்திருக்கும். வீட்டுக்குள்ளே வர்றப்போ 8:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. எனக்கு செம்ம டயர்டு. நேற்று முகூர்த்த நாளுங்கனால அவ்வளோ டிராஃபிக்கு. ஸோ வந்தோடனே அவசர அவசரமாக ஒரு தட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு தக்காளி குழம்புக்கு தாங்க வந்து அரைச்சி அப்படியே வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கான டே எனக்கு இப்படி தான் போச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.